இன்னைக்கு நீங்க கேட்ட சத்தியெல்லாம் சிலருக்கு புதுசா இருக்கும். கடனே வாங்காம எப்படி, கைமாத்தே வாங்காம எப்படி, எப்படி அவ்வளோ அவமானம் வருமே, நிந்தை வருமே, ஆமா ரொம்ப நெருக்கமா இருக்குமே, கஷ்டமான பாதையெல்லாம் தெரியுது அப்படின்னு தோணும். ஆனா இன்றைய ரட்சண நாள் அப்பா கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, எனக்கு நிறைய தேவைகள் இருக்கு, நிறைய குறைவுகள் இருக்கு. ஆமா, கஷ்ட நேரத்துல டக்குன்னு கைமாத்து வாங்கிடுறேன், அவசரப்பட்டுறேன், என்னையும் சேர்த்தா நான் சொல்றேன். ஆனா இன்னையிலேருந்து நான் ஆண்டவரே ஒரு டிசிஷன் எடுக்கிறேன். நான் விரும்புகிறேன்ப்பா, அந்த வாழ்க்கையை விரும்புகிறேன். நீங்க ஆசீர்வதிச்சா வாழணும். ஆபிரகாம் சொன்னது போல, நீ என்ன ஐஸ்வர்யவான் ஆக்கினா என்று சொல்லாதபடிக்கு ஒரு சிரட்டை கூட எனக்கு வேண்டான்னு ஒரு ராஜா பார்த்து சொன்னான். நான் எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதத்துக்கு நேராக என் கண்களை ஏறெடுப்பேன், எனக்கு பரலோகத்திலிருந்து ஒத்தாசை வரும்னு சொன்னான். ஆமென். ஆபிரகாம் தேவன் மேல அப்படி ஒரு பற்றுதலா இருந்தாப்புல. நீங்களும் நான் ஆபிரகாமுடைய சந்ததிகளா இருக்கிறோம். உங்க வாழ்க்கையில் அநேக தேவைகள் இருக்கலாம். கர்த்தரை நம்பி வைராக்கியமா நில்லுங்க. ஆமேன். இந்த சின்ன வாழ்க்கையில் இப்போ வாழ்றது சின்ன வாழ்க்கை பிரதர், இப்போ வாழ்றது சின்ன வாழ்க்கை சிஸ்டர், இன்னும் இருக்கு உங்க வாழ்க்கை. ஆனால் இந்த இப்போ ஆண்டவரை பற்றி பிடிங்க, ஆண்டவரை நம்பி இருங்க. வெளியில எங்கேயும் அப்படி ஒரு நெருக்கமான சூழ்நிலை வந்தால் வெளியில போகவே போகாதீங்க, வீட்டுக்குள்ளேயே இருந்துருங்க. தேவன் சந்திப்பார். ஒரு விசேஷ வீடு செய்யணும், முடியல, கடன் வாங்கி தாகணும், இல்லை கர்த்தரை நம்பிருங்க. பிரதர் எனக்கு சோர்ஸே இல்லை பிரதர், வரவே வாய்ப்பே இல்லை பிரதர், நான் அப்படி கடன் வாங்கி வச்சிருக்கிறேன், அப்படி கஷ்டத்துல இருக்கிறேன், சம்பளம் வந்துட்டு எல்லாம் முடிஞ்சு போச்சு பிரதர், எனக்கு வழி கிடையாது, போகலைன்னா கேவலம் அவமானம், என்ன பண்ண சொல்றீங்க? ஆம், கர்த்தர் உங்களை நடத்துவார், கவலைப்படாதீங்க. சோர்ந்து போய் இருக்கிறீங்க இல்லையா? நான் சொல்ற வார்த்தையை கீழ்ப்படிய முடியாட்டாலும் பரவாயில்ல, கர்த்தர் உங்களை உருவாக்குவார். ஆமென். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார், கர்த்தர் உங்களோடு பேசுவார். அமைதியா வீட்டுக்குள்ள இருந்துருங்க. தூற்றுகிறவர்கள் தூற்றட்டும், போற்றுகிறவர்கள் போற்றட்டும். கர்த்தருடைய வார்த்தையை கீழ்ப்படிஞ்சு, இது சத்தியம் தானே, கர்த்தரை நம்ம மட்டும்தானே நம்பணும், கர்த்தரை மட்டும்தானே எதிர்பார்க்கணும். கர்த்தர் ஆசீர்வதிச்சா வாழணும் சார். கர்த்தர் தந்தாருன்னா சாப்பிடணும், இல்லைன்னா சாப்பிடாம, இல்லைன்னா செத்துடணும் சீரியஸா. அப்படி ஒரு வாழ்க்கை. அவன் கர்த்தர் தராட்டாலும் ஏதாவது வாழ்ந்து உயிர் பிழைச்சிக்கோ அப்படிங்கிறது காலம் பூரா அடுத்தவங்களே நம்பி வாழ்ற வாழ்க்கை. ஏன்னா அப்படி ஒரு வைராக்கியம் எடுத்தீங்கன்னா கண்டிப்பா சாக விட மாட்டார் சார். இருக்கிறீங்களா? அதனாலதான் அதை சொன்னேன், கர்த்தர் தந்தா வாழணும், இல்லைன்னா செத்துடணும் அப்படின்லாம் சொல்றதுக்கு விட மாட்டாருன்றேன். கர்த்தர் தருவாரு, நீங்க வாழ்வீங்க. கர்த்தர் தருவாரு, வாழ்வேன். அப்படி வாழணும். புரியுங்களா? ஆமே ஆமே. ஆமா, சாத்ராக் மேஷாக் அப்படிதான் சொன்னாங்க. ஆம், அவர் தான் எங்கள் தேவன். அவர் எங்களை காப்பாத்தினாலும் காப்பாத்தாட்டாலும் ரட்சித்தாலும் ரட்சிக்காட்டாலும் அவரை தான் ஏன் கும்பிடுவோம், நீ சொல்றதெல்லாம் கும்பிட முடியாது போய் அப்படின்ட்டாங்க. என்ன நடந்துச்சு?
பிடிச்சு அக்னி சூளையில போட்டேன், பயங்கரமான நெருப்பு, ஒண்ணுமே செய்யலையே. ஆமா, எத்தனை பேர் இருக்கிறீங்களா? ஆம், அவர் கூட இருந்தார் சார், அவர் நின்றார் சார். ஆமென். அவர் தூக்கி எடுத்தார். ஆமென். Thank you daddy. ஹalleluya. ஆமென், ஆமென். காப்பாத்தாலும் காப்பாத்தாலும் காப்பாத்தாம போனாலும் அவர் தான் என் கடவுள்னு சொன்னாப்ல. என்ன நடந்துச்சு? அவர் காப்பாத்தினார். அதுதான் அவர். அவர் ஸ்டாண்டர்ட் என்னைக்குமே மாறாது. அதனால தான் சொல்றேன், அவர் உங்களை காப்பாற்றுவார், அவர் உங்களை போஷிப்பார், அவர் உங்க வியாதியிலிருந்து உங்களை விடுவிப்பார், அவர் உங்க பண பிரச்சனையிலிருந்து உங்களை சுகமாக்குவார், அவர் உங்க குடும்ப பிரச்சனையிலிருந்து உங்களை சரி பண்ணுவார். இருக்கிறீங்களா? அப்படியே உங்க மேல இந்த ஆசீர்வாதத்தை பேசுறேன் இயேசுவின் நாமத்தினாலே.